நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காட்சி என்பது மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தர் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு கேரள காவல்துறையினர் உதவி செய்துட்டு வர்றாங்க. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்கள், எவ்வளோ கூட்டம் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக வரிசையில் நிற்கக்கூடிய சாமிமார்கள். அந்த கூட்டத்துக்கு நடுவில் நம்ம நடக்க முடியாத இந்த மாற்றுத்திறனாளி ஐயப்ப பக்தர் ஐயனை காண்பதற்காக வாய்ப்பு கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு போலீஸ் ஐயப்பன்மார் அவர்கள் உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஐயனை காண்பதற்கு தவமாய் தவமிருந்து இருக்கக்கூடிய கோடானு கோடி பக்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த ஐயப்ப பக்தருக்கு உதவி செய்யக்கூடிய காவல்துறையினரை பார்க்கிறீங்க. பாருங்க, இப்போ வரிசையில் நின்று அவர்கள் வரிசையில் போகிறதுக்கு அவருக்கு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சிக்கல் இல்லாமல் அவர் போய் ஐயப்பனை பார்ப்பதற்கான வசதிகள் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், கூட வந்த சாமியை பின்னாடி முன்னாடி அனுப்புகிறாங்க. அதுக்கு பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நிகழ்வுகள் காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்க பாருங்க. இப்போ பாருங்கள், அதிரடிப்படையினரும் கேரள காவல்துறையினரும் அந்த ஐயப்ப பக்தர் சிக்கல் இல்லாமல் தரிசனம் செய்வதற்கு அவருக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவரை வரிசையில் உட்கார வைக்கிறாங்க. வரிசையில் அவர் கூட காவல்துறையினரும் உதவியாக போகிறாங்க. பாருங்கள், இதுதான் ஐயப்பனுடைய மகிமை. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இதெல்லாமே. ஐயப்பா உன்னை காண்பதற்கான கோடானு கோடி பக்தர்கள் நானும் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி பக்தருக்கு பாருங்க எப்படியெல்லாம் காட்சிகள் கிடைக்குதுன்னு பாருங்க. இதோ சன்னிதானம் அருகில் வந்திருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா, காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா என்று இருக்கக்கூடிய அவருக்கு போலீஸ் ஐயப்பன் அவர்கள் தூக்கி பிடித்து அவரை தரிசனம் செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா என்று வந்திருக்கக்கூடிய ஐயப்ப பக்தருக்கு இருங்க அப்படின்ட்டு ஐயப்பனுடைய பிரசாதம் வழங்கப்படுகிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதுதான் ஐயப்பனுடைய சக்தி மகிமை. சுவாமி சரணம் ஐயப்பனே.